ஓம் ஸ்ரீ விநாயகர் துணை. திருமண பொருத்தம். திருமண பொருத்தத்தில் பத்து பொருத்தம் பார்ப்போம். கட்டத்தில் கிரகங்கள் எப்படின்னு கட்ட பொருத்தம் பார்ப்போம். கட்ட பொருத்தம் பார்க்கும் பொழுது உங்கள் ஜாதகத்தில் பன்னெண்டு ராசிகளில் நீங்கள் எந்த ஒரு ராசியில் லக்னமாக இருந்தாலும் சரி, ஏழாம் இடத்தை பார்க்கணும். ஏழாம் இடத்த அதிபதி ஒரு குறிப்பிட்ட நட்சத்திரங்களில் இருந்து, அது ஜோதிட ரகசியம், அந்த நட்சத்திரங்களில் இருந்து செவ்வாய் பலம் இல்லாமல் இருந்தால் அந்த பொண்ணை யாருக்கு திருமணம் செஞ்சாலும் திருமணம் செய்து வைத்தாலும் ஒரு குறையோடு தான் வருவார். அவர் வந்து இந்த பெண்ணை வச்சு பிழைக்க மாட்டேன்னு சொல்லுவார், அதை வாழ மாட்டேன்னு சொல்லுவார். அதே மாதிரி இந்த பெண்ணும் அவரோட சேர்ந்து வாழ மாட்டேன்னு சொல்லுவார். இதற்கான காரணத்துவம் இருக்குது, வரும் தசாபுத்திகளும் முடிவு பண்ணும். சரிங்களா? சரி, நீங்கள் திருமண பொருத்தம் பார்க்குறதா இருந்தால் தாராளமாக உங்களுடைய ஜாதகத்தையும் உங்களுடைய அதாவது வரனோட ஜாதகங்களையும் அனுப்பிச்சி வைங்க. பொருத்தம் பார்த்து சொல்கிறேன். நன்றி, வாழ்த்துக்கள், வாழ்கலாம்.